என் பெயர் துரைமணி. நான் அரசு தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் வெளியான போலீஸ் வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்த்து தேர்வில் கலந்து கொண்டேன். அப்போதைய கேள்விகள் எனக்கு மிகவும் எளிமையாக இருந்ததால் எனக்கு அந்த தேர்வில் நம்பிக்கை கிடைத்தது. நான் நினைத்தபடியே போலீஸ் வேலை எனக்கு கிடைத்தது. ஆனால் எனக்கு ஊருக்கு பக்கத்தில் போஸ்டிங் கிடைக்கவில்லை. இருந்தாலும் அந்த வேலை எனக்கு மிகவும் பிடித்து போனதால் நான் தொலைதூரம் செல்வதை பற்றி கவலைப்படவில்லை. அங்கு சென்று வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். எனக்கு போலீஸ் வேலை கிடைத்து சில ஆண்டுகள் கழித்து திருமணமும் உறுதியானது. எனது மனைவியும் என்னை மிகவும் நேசித்தாள். அவள் எனக்கு அத்தை மகள் கூட. என்னை ஊருக்கு பக்கத்தில் டிரான்ஸ்பர் கேட்டு வாங்கி வருமாறு என் மனைவி என்னிடம் கேட்டாள். ஆனால் எனக்கு அந்த ஊர் மிகவும் பிடித்து போனது. இன்னும் சில நாட்கள் நான் இங்கேயே வேலை செய்ய விரும்புகிறேன் என்று கூறினேன். என் மனைவியும் மிகவும் பண்பான குணம் கொண்டவள். அவளுக்கு என்னை பிரிந்திருப்பதில் விருப்பமில்லை. ஏற்கனவே அவள் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு என்னுடன் வந்து தங்கியிருந்தாள். வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. என்னுடைய அம்மா எங்களுடன் வசித்தார். அவர் இருப்பதால் என் மனைவிக்கு வேலை சுமை வீட்டில் குறைவுதான். வேலை மற்றும் குடும்பம் இரண்டிலும் சமநிலையாக எங்களது வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. சில வருடங்கள் கழித்து எங்களுக்கு ஒரு மகள் பிறந்தாள். அவள் பெயர் சங்கமித்ரா. அவள் மிகவும் அழகான அன்பான ஒரு குழந்தை. அவள்தான் எங்கள் உலகமும் கூட. ஆனால் வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. வாழ்வில் கிடைக்கும் சந்தோஷம் கூட அப்படித்தான். நன்றாக நகர்ந்து கொண்டிருந்த இந்த வாழ்க்கையில் ஒரு துக்கம், மீள முடியாத சோகம் என்னை ஆட்கொண்டது. அது என் மனைவி எங்களுடைய 6 மாத கைக்குழந்தையை விட்டுவிட்டு இறந்து போனதுதான். அவள் மாடியில் துணி உலர்த்தும் கம்பியை சரி செய்ய முயன்றபோது மின்சாரத்தின் தாக்கத்தால் கம்பியில் ஒரு சிறிய கசிவு, அது கண்டுபிடிக்காத அளவுக்கு இருந்தது. அவள் அதை சரி செய்யும் நோக்கில் தனது கையை வைத்தவுடன் மின்சாரம் தாக்கியது. அதிர்ச்சியில் உடல் திடீரென நடுங்கி சமநிலை தவறி அவள் மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டாள். அதற்கு பிறகு என்னுடைய குழந்தையை என்னுடைய அம்மாதான் பார்த்து வந்தார். அப்படியே காலச்சக்கரம் சில வருடங்களாக சோகமாய் நகர்ந்து கொண்டிருந்தது. அன்று ஒரு நாள் என் மகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவளுக்கு வைரல் காய்ச்சல் வந்ததால் மிகவும் கஷ்டப்பட்டாள். ஒரு தாய் போன்று என்னை எண்ணி அணைத்து கொண்டு விட்டு பிரியவே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் குழந்தையை விட்டுவிட்டு வேலைக்கு செல்வது மிகவும் கடினம் என்பதால் நான் என் அலுவலகத்திற்கு சில நாட்கள் விடுப்பு விண்ணப்பித்தேன். முழுக்க முழுக்க எனது மகளுடன் இருந்தேன். அவளது உடல்நிலை மிகவும் மோசமான நிலைக்கு வந்து அதற்கு பிறகுதான் சரியானது. அவளுடன் இருந்து அவளை பராமரிப்பதில் மட்டுமே எனது நேரத்தை செலவழித்தேன். எனது போன் கூட தூரமாக வைக்கப்பட்டது. 3 வாரம் ஆன பின்புதான் அவளுக்கு உடல்நிலை சரியானது. எனவே அந்த 3 வாரமும் நான் விடுமுறை எடுத்தேன். 3 வாரம் கழித்து நான் எனது ஸ்டேஷனுக்கு சென்றேன். அங்கு ஒரு பெண் கைதி புதிதாக இருந்தார். நான் அதுவரை பார்த்திராத முகமது. எனது சக ஊழியர்களிடம் எதற்காக இவள் இங்கே அடைக்கப்பட்டிருக்கிறாள் என்று கேட்டேன்.
அவள் பெயர் வருணிகா மற்றும் அவள் இங்கு வந்ததற்கான காரணம் அறிந்த பின்பு எனக்கு ஆச்சரியம். ஆம், அவள் தனது சொந்த மகளை கொலை செய்துவிட்டு இங்கு தண்டனைக்காக வந்திருக்கிறாள். அதை கேட்டவுடன் எனது உள்ளம் உறைந்து போனது. ஒரு தாய் எப்படி தனது குழந்தையை கொலை செய்யும் அளவுக்கு போவாள்? அவள் மிகவும் சிறிய பெண்தான். ஏறக்குறைய 28 வயது இருக்கலாம். ஒரு கடினமான குழப்பமான முகம் அவளிடம் இருந்தது. நான் நினைத்தேன், இந்த பெண்ணுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்க வேண்டும். எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். ஒரு குழந்தை இவ்வளவு கொடுமையான முறையில் இறந்ததை பற்றி கேட்டபோது என் இதயம் உறைந்தது. என் குழந்தையின் முகம்தான் என் கண்முன்னே தொடர்ந்து வந்தது. சிறையில் உள்ள பிற கைதிகள் கூட அவளை ஒதுக்க ஆரம்பித்தனர். அங்கு எல்லோரும் அவளை வெறுக்கத் தொடங்கினர். அவள் அமைதியாகவே இருந்தாள். நான் நினைத்தேன், இவ்வளவு அவமானத்தை இவள் எத்தனை நாள்தான் சகிக்கப் போகிறாள்? ஆனால் மேலும் ஒரு வாரமாகியும் அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. உணவும் சரியாக சாப்பிடவில்லை. வெறும் சுவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள். சிறைச்சாலையின் குளிர்ந்த வளாகத்தில் ஒரு மனிதன் நுழைந்தான். அவன் அழகான, நேர்த்தியான, படித்த நபராக தோன்றினான். அவன் அந்த பெண்ணை நோக்கிச் சென்றான். அவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவன் அவளிடம் பேசத் தொடங்கினான். நான் அருகில் தான் நின்றிருந்தேன். நீ என்னை வெறுத்திருந்தால் அதை சமாளிக்க முடியும். ஆனால் நமது குழந்தையை ஏன் கொன்றாய்? என் குழந்தையின் கதறிய சத்தம் இன்னும் என் காதுகளில் ஒலிக்கிறது. நான் என் மகளை நினைத்து தினமும் வருந்துகிறேன் என்றான். நான் அவனை பார்த்தேன். அவன் கண்களில் கண்ணீர் தெரிந்தது. ஆனால் அந்த கைதி அமைதியாக இருந்தாள். அவன் மீண்டும் பேச ஆரம்பித்தான். நீ பிரகாஷ்குமாரை விரும்புகிறாய் என்பதற்காக என் குழந்தையை கொன்றுவிட்டாய். நான் விவாகரத்து கொடுத்திருப்பேன். ஆனால் எதற்கும் வழி இல்லாமல் இப்போது சிறையில் இருக்கிறாய். நான் என்ன செய்ய முடியும்? அந்த குழந்தை உன்னை என்ன செய்தது என்றான். அவன் வலிமிகுந்த முகத்துடன் பேசிக்கொண்டே இருந்தான். இங்கே இவள் ஒரு சிலையாக அமர்ந்திருந்தாள். அவன் திரும்பிச் சென்ற பின்பு சிறையிலிருந்த மற்ற கைதிகள் மேலும் அவளை வெறுக்கத் தொடங்கினர். சிலர் அவளை தாக்கினார்கள். சிறை அலுவலர்கள் அதை தடுக்கவில்லை. அவள் அடி வாங்குவதைக் காண அங்கிருந்தவர்கள் முகத்தில் ஒரு ஆர்வம் தெரிந்தது. மீண்டும் ஒரு நாள் அந்த சிறை கைதியின் தந்தை உள்ளே வந்தார். அவர் முடியாத நிலையில் காட்சியளித்தார். வயதான மற்றும் நோயுற்ற தோற்றம். நடுங்கியபடி கையில் குச்சியை ஊன்றியபடி வந்து உள்ளே அமர்ந்து என்னிடம் பேச ஆரம்பித்தார். என் மகளுக்கு சிறுவயதிலிருந்தே தாய் கூட இல்லை. ஆனால் அவளை நான் நன்கு வளர்த்தேன். அவளது வாழ்க்கை இப்படி சிறையில் முடிந்து விடுகிறதே. அவளை காப்பாற்றுங்கள், அவள் பாவம் என்றார். தன்னுடைய சுயநல காதலுக்காக உங்கள் மகள் அவள் பெற்ற குழந்தையை கொலை செய்திருக்கிறாள். அவளை காப்பாற்றச் சொல்கிறீர்கள், நியாயம் வேண்டாமா என்றேன். இல்லை, என் மகள் அதை செய்ய வாய்ப்பில்லை. அவளிடம் தயவு செய்து ஏதாவது விசாரியுங்கள் என்று அழுது புலம்பிவிட்டு சென்றார். அவரது வார்த்தைகள் என்னை குழப்பத்தில் ஆழ்த்தின.
அவள் உண்மையில் குற்றவாளியா அல்லது ஏதாவது சதியில் சிக்கியிருக்கிறாளா? அடுத்த நாள் ஒரு அந்நியன் இங்கு வந்தான். வேகமாக அவளிடம் சென்று, வருணிகா, நான் உன்னை மனதார விரும்பினேன். ஆனால் நீ ஒரு குழந்தையை கொன்று விட்டாய். நான் உன்னை நேசித்தது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறாக தெரிகிறது. இப்படிப்பட்ட செயல் செய்யக்கூடிய உன்னிடம் எந்த பாசமும் கருணையும் இருக்க முடியாது. இனி உன்னை பார்க்க கூட விரும்பவில்லை என்றான். அவன் வார்த்தைகள் கோபமும் வெறுப்பும் கலந்ததாக இருந்தன. வருணிகா மௌனமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது கண்கள் வெட்கத்தால் கீழே விழுந்தன போன்று எனக்கு தோன்றியது. அந்த அந்நியன் எங்களை பார்த்தபடி, நீங்க எல்லாரும் அவளை தண்டிக்கலாம், ஆனால் நான் அவளை என்னுடனும் என்னுடைய வாழ்விலும் அனுமதிக்க முடியாது என்று கூறிவிட்டு அவன் எதிர்பாராத வேகத்தில் திரும்பி போனான். வருணிகா ஒரு முறை அவனை அழைக்க நினைப்பது போல் என் கண்களுக்கு பட்டது. ஆனால் வார்த்தைகள் அவளது உதடுகளின் விளிம்பில் அழிந்து போயின. அவன் சொன்னதை கேட்டதும் என் மனதில் குழப்பமாய் எண்ணங்கள் ஓடின. வருணிகா ஏன் இவனுக்காக தன் குழந்தையை கொன்றாள்? அவள் அமர்ந்திருந்த இடத்திற்கு பக்கத்தில் சென்று பார்த்தேன். அவள் இப்போதும் உணவை கொஞ்சம் கூட தொடாமல் இருந்தாள். ஒரு சிலை போல அசைவில்லாமல் இருந்தாள். நீ உண்மையில் என்னதான் செய்தாய்? ஏன் அவ்வாறு செய்தாய் என்று கேட்டேன். அவள் பேசவில்லை. ஆனால் தொடர்ந்து என் கேள்விகள் கேட்டதால் அன்று முதல் முறையாக அவள் அமைதியை உடைத்தாள். என் சங்கமித்ரா இப்போது இல்லை. நான் வாழ வேண்டியதில்லை. எனக்கு மரண தண்டனை வேண்டும் என்றாள். சங்கமித்ரா? என் மகளுடைய பெயரும் சங்கமித்ரா தான். மேலும் அவளது வார்த்தைகள் என் உள்ளத்துக்குள் நுழைந்து அதிர்ச்சி ஊட்டியது. அவள் குற்றத்தை ஒப்புக்கொண்டாள். ஆனால் எப்படியும் சிறை தண்டனை தான் கிடைக்கும் என்று நினைத்தேன். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் நாளும் வந்தது. அவளுக்கு ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் சிறை கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த வகை குற்றங்களுக்கு எச்சரிக்கை தண்டனையாக மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என்றார் நீதிபதி. அந்த நீதிமன்றத்தின் அமைதியில் வருணிகாவின் முகத்தில் ஒரு வெளிச்சம் தெரிந்தது. மற்றவர்கள் அதிர்ச்சியில் உறைந்த போதும் அவள் மட்டும் ஓரளவு அமைதியாக இருந்தாள். அதுதான் அவளுக்கு வேண்டியதா? நீதிமன்றம் மரண தண்டனை விதித்த பின்பு வருணிகா சந்தோஷமாக இருந்தாள். நான் என் மகளுடன் மீண்டும் இணையப் போகிறேன் என்றாள் அவள். அவளின் முகத்தில் ஒரு வித்தியாசமான புதிர் தெரிந்தது. நான் அவளிடம் கேட்டேன், உன் பாவத்துக்கு பிறகு கடவுள் உன்னை அவளுடன் சேர்த்து விடுவாரா? அவள் சிரித்தாள். என்னவாக இருந்தாலும் நான் சங்கமித்ராவுடன் சேர வேண்டும். அதற்கு இன்னும் ஒரு வாரம்தான் என்றாள். ஆம், ஒரு வாரத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்பதால் அப்படி கூறியிருக்கிறாள். இடைப்பட்ட அந்த நாட்களில் அவளது தந்தை மேல்முறையீடு செய்தார். என் மகள் குற்றவாளி இல்லை, உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்தார். அந்த நிமிடத்தில் என் உள்ளத்தில் ஏதோ பதைபதைப்பாக இருந்தது. அன்று மீண்டும் அவளது தந்தை ஸ்டேஷனுக்கு வந்தார். அவரை பார்த்ததும் அவள் அவரிடம் சண்டை போட்டாள். நீ எதற்காக மேல்முறையீடு செய்தாய் என்று கேட்டுவிட்டு, நான் தான் கொலை செய்தேன், எனக்கு மரண தண்டனை தான் சரியான தீர்ப்பு, ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாய் என்று கேட்டாள். அவள் மீது கொலை குற்றச்சாட்டு இருந்ததால் நீதிமன்றம் மருத்துவ பரிசோதனை செய்ய உத்தரவிட்டது. ஏனென்றால் அவள் சிறையில் அடைக்கப்படும் முன்பே துன்புறுத்தப்பட்டிருக்கிறாளா என்பதை அறிந்து கொள்ளும் நோக்கத்திலோ அவள் உண்மையில் மனநோயால் பாதிக்கப்பட்டதால் குழந்தையை கொன்றாளா அல்லது கர்ப்பமாக ஏதேனும் இருக்கிறாளா என்ற விஷயங்களை பல கோணங்களில் ஆராய வேண்டும் என்று நீதிபதி மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு உத்தரவிட்டார். ஆனால் அந்த பெண் மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. நீங்கள் கொடுத்த தண்டனை சரிதான், அதில் மாற்றம் வேண்டாம். நான் தான் கொலை செய்தேன். என்னை சீக்கிரம் தூக்கிலிடுங்கள். என் மகள் என்னை அழைக்கிறாள் என்றாள். புரியாத புதிராக என்னை சிந்திக்க வைத்தது இந்த வார்த்தைகள். அதற்கு பிறகு 2 நாட்களில் அவளுடைய தந்தையும் சாலையில் ஒரு விபத்தில் அடிபட்டு இறந்து போனார் என்ற செய்தியும் கேட்டேன். இப்போது அவளுக்கென்று யாரும் இல்லை. ஆனால் அவளுக்கு உதவி ஏதாவது செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். ஏனென்றால் எந்த ஒரு கைதியும் தனக்கு கிடைக்கும் சிறை தண்டனையை குறைக்கும்படிதான் ஆசைப்படுவார்கள். ஆனால் இவள் மரண தண்டனை வேண்டி தவிக்கிறாள். அந்த ஒரு காரணமே என்னை இவள் வழக்கின் மீது கவனத்தை ஈர்க்கும்படி செய்தது. நான் அவளிடம் சென்று கேட்டேன், நீ ஏன் மருத்துவ பரிசோதனை செய்ய மறுக்கிறாய் என்று. எனக்கு வாழ்வில் மீண்டும் ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டாள் அவள். நீ உறுதியாகச் சொன்னால் உனக்காக போராட நான் தயார் என்றேன். எனக்கு இந்த வாய்ப்பு எல்லாம் தேவையில்லை, எனக்கு தேவை மரணம் ஒன்றுதான் என்றாள். அவள் அப்படியே தான் இருந்தாள், எதுவும் சொல்லவில்லை. ஆனால் நான் மனதார விசாரிக்கத் தொடங்கியதும் அவளது அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக முறிந்தது. நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக அவளை ஆழமாக பார்த்தேன். இந்த நிலையில் என்னால் அவளது தீர்ப்பினை மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உண்மையை விசாரணை செய்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். அதை செய்யலாம் என்று மனதில் எண்ணிக்கொண்டேன். ஏன் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாய்? வாழ்க்கையில் ஏன் இதுவரை அவமானப்படுகிறாய் என்றேன். வருணிகா தன் கண்களை மூடி, என்னை பற்றி நீங்களேதான் சொல்லிக்கொள்ள வேண்டும். நான் வாழ்க்கையில் அதிகமான துயரங்களை சந்தித்துள்ளேன். நிறைய துன்பங்களை அனுபவித்துள்ளேன். அதனால் தான் இறந்துவிட விரும்புகிறேன் என்று கூறினாள். என்ன நடந்தது என்று கேட்டேன். அவள் ஒரு வழியாக என்னிடம் கூறத் தொடங்கினாள். நான் சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டேன். என் கணவர் வினீத் ஒரு நல்ல மனிதராகவே இருந்தார். அப்போதெல்லாம் எங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று நினைத்தேன். அவரை நான் முழுமையாக நம்பிவிட்டேன். அதுவே எனது மிகப்பெரிய தவறாக போனது. அவருடைய முகத்திரையை நான் கவனிக்கவில்லை. ஏனென்றால் அவர் எப்போதும் என்னிடம் பாசமாகத்தான் நடந்திருந்தார். ஆனால் ஒருவர் என் வாழ்க்கையில் வந்தபோது என் வாழ்க்கையே மாறியது என்றாள். நான் அன்று வந்த அந்த அந்நியர் பிரகாஷ்குமார் என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தேன். அவள் பெயர் இளமதி என்றாள். இளமதி? ஆம், இளமதி. எங்கள் வாழ்க்கையில் புதிய நபராக வந்தாள். அவள் எங்கள் வீட்டிற்கு அருகில் வந்து குடியேறினாள். அவள் தனியாக இருந்தாள். பார்ப்பதற்கு அழகான குணமான ஒரு பெண்ணாக தெரிந்தாள். என் கணவர் அவளை சந்திக்கச் சொன்னார். நான் அவளுடன் நட்பாக பழகினேன். ஆனால் அதுவே என் வாழ்க்கையை நாசமாக்கியது. அவளும் எங்களுடைய வீட்டுக்கு வரத் தொடங்கினாள். ஆம், மூன்றாவதாக ஒரு மனிதரை, யாரென்றே தெரியாத ஒருவரை வீட்டுக்கு உள்ளே விட்டேன். அதுதான் நான் செய்த தவறாக போனது. கணவன் மனைவி இருவரும் அவ்வளவு ஒற்றுமையாக இருந்தபோது மூன்றாவது மனிதர் உள்ளே வந்தால் உறவில் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பெல்லாம் வரும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. அவள் வந்த பிறகு என் கணவர் மாறினார். அவர் வீட்டு விஷயங்களில் குறைவான நாட்டம் கொண்டார். எனக்கு நேராக எதுவும் பேசவில்லை. இளமதி தனியாக இருக்கிறாள், அவளை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். நான் அறியாமையில் இருந்ததால் அவளும் முழு அதிகாரத்தையும் எடுத்துக்கொண்டாள். என் வீட்டின் உறவுக்குள் நுழைந்தாள். நான் கர்ப்பமாக இருந்தபோது கூட என் கணவர் என்னை புறக்கணிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்தவுடன் என் கணவர் மேலும் மாறிவிட்டார். அவர் என் விஷயத்தில் எதற்கும் உதவவில்லை. அந்த நாள் இளமதி என் வீட்டிற்கு வந்தாள். அவளுடைய கண்களில் ஒரு சூது இருப்பது போல் தெரிந்தது. இருவரும் சமையல் கட்டில் பேசிக்கொண்டனர். என் கணவர் அவளது கையை பிடித்து கொண்டு, நான் விரைவில் உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்றார். நான் அதை கேட்டுவிட்டதை என் கணவர் பார்த்துவிட்டார். அதனால் என் கணவர் வினித் என்னை அடித்தார். அதற்கு முன்பும் என்னை பல சமயங்களில் அடிப்பார். ஆனால் அன்று இரக்கமில்லாமல் என்னை அவ்வளவு அதிகமாக அடித்தார். நான் நீண்ட நாட்களாக பொறுத்து கொண்டிருந்தேன். இனி நீ தேவையில்லை என்றார். என்னை தரையில் தள்ளிவிட்டார். நான் என்ன தவறு செய்தேன்? அவளை வீட்டுக்கு உள்ளே விட்டதுதானா? இளமதி அப்போது பேசினாள். அவர் உன்னை விரும்பவில்லை, நாங்கள் இருவரும் திருமணம் செய்யப் போகிறோம் என்றாள். அந்த வார்த்தைகள் எனது மார்பில் கத்தி போல பாய்ந்தன. அன்று இரவு என் குழந்தை அழுதது. நான் வலியுடன் முடியாமல் கிடந்தேன். வினித் என்னிடம் திரும்பி வந்து, நீயே எல்லாவற்றிற்கும் காரணம், ஒழுக்கமாக வீட்டை விட்டு போய்விடு என்று கத்தினான். நான் எதற்கு போக வேண்டும் என்று கோபப்பட்டு பேசியதால் அவர் என்னை தள்ளி அறிவில்லா மோகத்தில் குழந்தையை தூக்கி தரையில் வீசிவிட்டார். அப்போது ஒரு சத்தம். அந்த சத்தம் இன்னும் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. அந்த பச்சை குழந்தை சில நொடிகள் அழுது அதற்கு பிறகு அசைவின்றி கிடந்தது. நான் கத்தினேன். ஓடி அவளை எடுக்க முயன்றேன். ஆனால் வினித் என்னை மடக்கி பிடித்தான். நீயே இதற்கு பொறுப்பானவள் என்றான். அடுத்த நாள் நான் போலீசாரால் கைது செய்யப்பட்டேன். அவன் அனைவருக்கும் சொன்னான், என் மனைவிக்கு மனநிலை சரியில்லை, அவள்தான் குழந்தையை கொன்றுவிட்டாள், மேலும் இவளுக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருக்கிறது என்று குற்றம் சாட்டினான். நான் உளறினேன். நான் இல்லை, அவன்தான் என்று. ஆனால் யாரும் நான் சொல்வதை கேட்கவில்லை. என் மகளை இழந்த சோகத்தில் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. நான் பேசவும் விரும்பவில்லை. என் மகள் போன இடத்திற்கு நான் போக வேண்டும் என்று முடிவெடுத்தேன். மரண தண்டனை வேண்டும் என்று நினைத்து நானே கொலை செய்து விட்டதாக ஒப்புக்கொண்டேன் என்று அனைத்தையும் கூறி முடித்தாள். இந்த விஷயங்களை கேட்ட பிறகு இவளை காப்பாற்ற வேண்டும் என்று நான் முடிவெடுத்தேன். உண்மையை வெளியே கொண்டு வர முயற்சி செய்தேன். தீவிரமாக விசாரணை நடத்தினேன். நீதிபதியின் ஆர்டரின் பேரில் அவளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. மருத்துவ அறிக்கையில் வருணிகாவின் உடலில் அடியால் ஏற்பட்ட காயங்கள் இருந்தன. குழந்தையின் மரணம் அவளால் நிகழ்த்தப்படவில்லை என்பதற்கான சாட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமரா மூலம் கிடைத்தன. அவளுடைய கணவனின் எதிர்காலத்திற்காகவே அவன் வருணிகாவை பிரிக்க நினைத்தான்.
மேலும் அந்த அந்நியரை பிடித்து விசாரித்ததில் அவன் அவளுடைய கணவனால் நிறுத்தப்பட்ட ஆள் என்பதும் நிரூபணமானது. நான் கிடைத்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தேன். முடிவாக நீதிமன்றம் மரண தண்டனையை ரத்து செய்து வருணிகாவை விடுதலை செய்தது. அவளை வாழ்வில் திருப்பிக் கொண்டு வந்தேன். அவள் சிறையிலிருந்து வெளியே வந்த நாள் அவள் என் முகத்தை பார்த்தாள். நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள், இனிமேல் நான் என்ன செய்வது என்றாள்.
நான் மெதுவாக கூறினேன், உன் வாழ்க்கையை மறுபடியும் தொடங்குவாயா என் கூட என்று. அவள் நெகிழ்ந்து பார்த்தாள். எனக்கென யாருமில்லை, நீங்கள் ஏன் என்னை ஏற்க வேண்டும் என்றாள்.
நீ எந்த தவறும் செய்யவில்லை. உன் வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்க வேண்டும், அதனால் தான் என்றேன். மேலும் ஒரு எதிர்பாராத விபத்தில் என் மனைவியை இழந்து தாயில்லாமல் தவிக்கும் என் குழந்தைக்கு ஒரு அம்மாவாக நீ இருக்க வேண்டும், அதனால் தான் என்றேன். அவளுடைய கண்களில் நீர் துளித்தது. அவளை நான் மணந்தேன். வீட்டிற்கு அவளை அழைத்துச் சென்று, இதோ உன் சங்கமித்ரா, இனி நம் மகள், அவளுடன் சேர்ந்து கொள் என்றேன். அவள் புதிய வாழ்வை தொடங்கினாள். என் மகளுக்கு மீண்டும் ஒரு தாய் கிடைத்தாள். வருணிகா அவளுக்கு பிடித்த சமூக சேவையிலும் ஈடுபட்டாள். மறுபக்கம் வினித்துக்கு தண்டனை கிடைக்கவும் நான் வழக்கை தொடர்ந்தேன். அவன் அதிகாரத்தை பணத்தை பயன்படுத்தி தப்பிவிட முயற்சி செய்தான். ஆனால் அதை நான் அவ்வளவு எளிதில் விட்டுவிடப் போவதில்லை.